ஆனால் இன்றைக்கு இருக்கிற கல்லூரிகளில் உண்மையாகவே ஒழுக்கமும் கல்வியும் சேர்ந்து இருக்கிறதா என்பதை உங்களின் கவனத்துக்கே விடுகிறேன். கல்லூரி மாணவர்களை பாருங்கள், அவர்களின் ஆடைகள் பாருங்கள், அவர்களின் தலைமுடி பாருங்கள், ஹேர் ஸ்டைல் பாருங்கள், லைஃப் ஸ்டைல் பாருங்கள். சமயங்களில் சனி ஞாயிறுகளிலே டாஸ்மாக்கில் நிற்பதை பாருங்கள், பஸ்ஸுகளில் அவர்கள் போடுகிற ஆட்டத்தை பாருங்கள், காதலுக்கு பின்னாலே சுற்றி வருகிற சுற்றலை பாருங்கள். தெளிவாக முடிவுக்கு வருவீர்கள். ஒழுக்கங்களை போதிக்கக்கூடிய கல்லூரிகள் அவைகள் அல்ல. அவைகளை குறை சொல்ல நாம் பேசவில்லை. அரபு கல்லூரிகள் அறத்தை போதிக்கிறது என்பதை அழுத்தமாக சொல்ல வேண்டுமானால் ஒரு வித்தியாசத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். ஒழுக்கமும் கல்வியும் ஒரு இடத்தில் சேர்த்தால் தான் அதற்கு கல்வி என்று பெயர். அரபிக் கல்லூரி மாணவன் முழு வெள்ளாடையில இருப்பான், காலில இருந்து தலை வரை எல்லாம் சரியாக மறைத்திருப்பான், நேர்த்தியான ஒழுக்கத்தோடு இருப்பான். இது அரபிக் கல்லூரிகளின் புத்தாக்கம். இது அரபிக் கல்லூரிகளினுடைய அடிப்படையிலேயே அவர்கள் கற்றுத் தருகிற ஒழுக்கம். ரொம்ப விரிவா பேசுறதுக்கான நேரம் இல்லை. இன்னைக்கு உள்ள நம்ம காலேஜ் பசங்களுடைய ட்ரெஸ்ஸும் அவனுங்களுடைய இதுவும் நிறைய கூட்டங்கள்ல சொன்னது உண்டு. சில பேர்லாம் மண்டையில என்னமோ முள்ளம்பன்றி நிக்கிற மாதிரி முடி வச்சிருக்கான். உங்க ஊர்ல இருக்கான்னு தெரியல, அப்படி எந்திரிச்சு நிக்குது. மேல அது அழகா ஒரு பார்க் மாதிரி செட் பண்ணிருக்கான், ஒரு பூங்கா மாதிரி இருக்கு.
எல்லாமே தேவையில்லை, எல்லாமே தந்துடும்.
என்னமோ அதுவும் பாருங்க, என்ன காத்தடிச்சாலும் அசைய மாட்டேங்குது. பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி, ப்ரொஹிபிட்டட் ஏரியா, அப்படியே சம்முன்னு நிக்குது. என்னடான்னா அதுக்கு என்னமோ பைக்கா ஸ்பைக்கா என்னமோ சொல்றான், அது அப்படியே நிக்குது. பள்ளிவாசலுக்கு தொழ வருகிறார்கள் நிறைய கல்லூரி மாணவர்கள். நான் சொல்லுவது சென்னையில். இந்த இடுப்பு எலும்புல கடைசியில தொடுத்துட்டு நிக்கிற மாதிரி ஒரு பேண்ட் போடுறான், லோ ஹிப்புன்னு அதுக்கு பேர். அண்ணாவோட அமானத்துல நிக்குது. ஆமா, ரொம்ப அப்படி ஒரு பேண்ட், வயிறோடு முடிகிற ஒரு டி ஷர்ட். ஆமா, சமயங்களில் இவன் சஜிதாவுக்கு போகிறான், பின்னாலே உள்ளவனுக்கு ஓதுனதெல்லாம் மறந்து போயிருது. நான் இத விளக்கமா சொல்ல வேண்டியதில்லை. எதற்கு சொல்லுகிறேன்? உடுத்துகிற ஆடையில இருந்து, உடுத்துகிற ஆடையில இருந்து அவனோட தலைமுடி, அவன் கையில வைத்திருக்கிற வெட்டி இருக்கிற அந்த நெகம், இது எல்லாமே அரபிக் கல்லூரிகளில் அல்லாஹ் ரசூலை படித்துக் கொடுக்கிற கல்லூரிகளில் பயிற்றுவிக்கப்படுகிற பயிற்சியாக கொடுக்கப்படுகிற நடைமுறை வேறு. இன்றைக்கு உலகம் சார்ந்த கல்லூரிகளில் பல்வேறு படிப்புகளில் மோராலிட்டி நீதி போதனைகளுக்கான இடம் இல்லை. ஒரு காலத்தில் வாத்தியார்கள் கேட்டார்கள், ஏன் நகை வெட்டாம இருக்க, ஏன் முடி வெட்டாம இருக்க, ஏன் குளிக்காம வந்த, ஏன் கிழிஞ்சதை தச்சு உடுத்தாம கிழிஞ்சதோட வந்த, கேட்டவர்கள் இருந்தார்கள். அது ஒரு காலம், கல்வியும் ஒழுக்கமும் சேர்த்திருந்த காலம். இன்றைக்கு அவைகள் கல்லூரிகளிலே இல்லை. முழுக்க முழுக்க சொல்ல போனால் அரபிக் கல்லூரிகளில் அவன் சேர்ந்த முதல் நாளிலிருந்து அவன் வெளியேறுகிற வரைக்கும் இந்த ஒழுக்கங்களின் அடிப்படையிலேயே அவன் வளர்க்கப்படுவதை நீங்கள் பார்க்கலாம். கல்வின்னா சும்மா நிறைய படிச்சு வச்சிருக்கிறதுக்கு பேர் கல்வி இல்லை. சில பேர் இங்கிலீஷ்ல உள்ள 26 எழுத்தும் பட்டமா வாங்கியிருக்காங்க, பின்னால அம்முட்டும் பட்டம். தகவல்களை தெரிவதற்கு பெயர் கல்வி அல்ல. The purpose of education is not information சொல்லுவாங்க. கல்வியினுடைய நோக்கம் அப்படிங்கிறது வெறுமனே இன்ஃபர்மேஷன் அல்ல. எனக்கு அது தெரியும், இதை தெரியும், நான் அந்த துறையில டாக்டரேட், இந்த துறையில எம்பில், அதுல இவ்வளவு பட்டம், இத தகவல்களை தெரிகிறது அல்ல. அந்த தகவல்களோடு சேர்ந்து ஒழுக்க மாண்புகளும் உன்னிடத்தில் இருக்கிறது என்றால் நீ கற்றது கல்வி என்று அர்த்தம். இல்லாவிட்டால் அது வெறும் படிப்புன்னு சொல்லலாம், அல்லது இந்த உலகத்தில் ஒரு சம்பாத்தியத்திற்கான ஒரு வழி என்று சொல்லலாமே தவிர அவைகளை கல்வின்னு சொல்ல முடியாது. அறிவு நம்மளை விட சொல்ல போனா விலங்கினங்களுக்கெல்லாம் நல்லாவே இருக்கு, நல்லாவே இருக்கு. ஒரு நூலாசிரியர் ஒரு செய்தி எழுதி தருகிறார். நான் அடிக்கடி சொல்றது உண்டு, அந்த குரங்குகளுடைய சேட்டை ஊர்ல அதிகமா இருக்கு. மலையிலிருந்து இறங்கி இறங்கி குரங்குகள்லாம் வந்து சேட்டை செஞ்சுட்டு போயிருவான். ஒழிக்கணும்னு ஊர்க்காரங்கெல்லாம் முடிவு பண்ணி விஷத்தை கலந்து ரொட்டி சுட்டு வச்சுட்டான். வந்து திங்கட்டும் சாவட்டும் எல்லா குரங்குன்னு சொல்லி சுட்டு வச்சுட்டானு. நேரா அங்கிருந்து அதுக்கு ஜமாத்தா வந்தது மேல இருந்து. நல்லா தெரிஞ்சுக்கணும், அதுகள்ட்ட எல்லாம் ஒரு கட்டுப்பாடு இருக்கு. அவரு தலைவர் லீடர் சொன்னா தான் சாப்பிடும், போன உடனே பூந்துறாரு. அமித்ஷா இருந்து ஆர்டர் வரணும். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, ஜமாத்தா இறங்குனது அந்த தலைமை அமீர் மட்டும் எடுத்து ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு யாரும் தொடாதீங்கன்றுச்சு. இன்னும் நாம இந்த கட்டத்துக்கு போகல. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது அறிவும் அறிவியலும் எல்லாமே பயங்கரமா இருக்குன்னு சொல்ற நாம இன்னும் ஸ்மெல் பண்ண ஒண்ணு தெரியாது. அதை தொட்டு பார்த்து அப்புறம் லேசா பார்த்து கொஞ்சோன்னு உள்ள தள்ளி ஒரு 2 நாள் பேதி ஆகி அதுக்கப்புறம் தான் நாம ஒரு முடிவுக்கு வருவோம், அது ஆகாதுன்னு. ஸ்மெல் பண்ண உன்ன தொடாதீங்கன்றுச்சு. அப்ப ரொட்டி சாப்பிடலையா? இல்ல. நேரா திரும்ப குழுவா போய் மேல போய் அத்தனை மரங்களுக்கு இடையில ஒரு குறிப்பிட்ட மரத்துக்கு முன்னாடி நின்று அந்த இலைய பிச்சு ஆளுக்கு ஒரு இலை தின்னுட்டு வந்து ரொட்டியும் தின்னுச்சு.
நாம இன்னும் இந்த கட்டத்துக்கு வரல. நமக்கு எதை திண்டா விஷம், எதை திண்டா விஷ முறிவு அப்படிங்கிற இடத்துக்கு நாம வரல. நான் சொல்றது நம்மை விட இந்த மாதிரி வெறும் அறிவு மட்டும் கல்வின்னு சொன்னீங்கன்னா விலங்குகள் கூட அட்வான்ஸா இருக்கு. நாம தான் எல்லாம் சாப்பிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். நீங்க ஆட்டுட்டையோ மாட்டுட்டையோ எதையாவது வைங்க, நீ எடுத்து ஒரு ஸ்மெல் பண்ணிட்டு நமக்கு ஒத்து வராதுன்ட்டு போயிடும். ஆட்டுக்கு பாயாசம் வச்சு பாருங்க, மோந்து பார்த்துட்டு நகர்ந்துரும், அவ்வளவுதான். ஆகாத எதையாவது வைங்க, ஒரு மாமிசம் சாப்பிடுறது மாமிசம் தான் சாப்பிடும். ஆட்டுக்கு நீங்க இறைச்சியை வைங்க சாப்பிடாது. புளிக்கு புல்லு வைங்க சாப்பிடாது. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. அது என்ன அடி அடிச்சாலும் திங்காது. மோந்து பார்த்த உடனே முடிவுக்கு வந்துடும் நமக்கு ஆகாதுன்னு. நம்ம இதுக்கு நேர் மாத்தோம். நம்ம சுகர் பேஷண்ட்டுக்கு முன்னாடி ஸ்வீட் வைங்க, பிஸ்மில்லா தெரியுது ஆகாதுன்னு தெரியுது, டாக்டர் சொல்லியிருக்காரு, எல்லாரும் சொல்லியிருக்காங்க. வச்ச உடனே ஒரு அரை மாத்திரையை கூட்டிக்குவோம் ஒரு போட்டு என்னன்னா சாப்பிட்டு முடிச்சு பார்த்துட்டு வர்றோம். நான் பேசிக் கொண்டிருப்பது தகவல்களை தெரிவது மட்டும் கல்வி என்றால், தகவல்களை நிறைய செய்திகளை தெரிந்திருப்பது மாத்திரம் கல்வி என்றால் நம்மை விட விலங்குகள் மேல். ஒழுக்கமும் கல்வியும் சேர்த்து எங்கு தரப்படுகிறதோ அதுதான் கல்வி. நிச்சயமாய் அந்த கல்வி அல்லாஹ் ரசூலுடைய கல்வி என்பதில் சந்தேகம் இல்லை. ஒழுக்கம் தான் இவனையும் விலங்குகளையும் பிரித்தறிவிக்கிறது. பப்ளிக்ல நின்னு ஒண்ணுக்கு இருக்கிறதுக்கு ஆட்டு மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாம் அப்படி செய்ய முடியாது. குப்பை தொட்டியில படுத்து தூங்குறதுக்கு ஆட்டு மாட்டுக்கு எந்த பிரச்சனை இல்லை, நாம செய்ய முடியாது. தன் இனத்தோடு நடுத்தருவில வேண்டுமானாலும் கூடிக்கொள்ளுவதற்கு ஆடு மாடுகளுக்கு எந்த பிரச்சனை இல்லை, நாம செய்ய முடியாது. உங்களுக்கு புரிகிறதா? ஒழுக்கம் என்ற ஒன்றே ஒன்றுதான் பிற உயிர்களிடமிருந்து நம்மை பிரித்து தருகிறது. அப்படியானால் கல்வியாளர்கள் என்று யாரை நீங்கள் பேசினாலும் அந்த கல்வியாளன் சுய ஒழுக்கம், தனி மனித ஒழுக்கம், பொது சமூகத்திலான ஒழுக்கம் எதுவும் இல்லை என்றால் அவன் 1000 பட்டங்கள் வாங்கட்டும், அவன் கல்வியாளன் அல்ல. இந்த மார்க்கத்தை பொறுத்தவரை ஒழுக்கத்தோடு தரப்பட வேண்டும் கல்வி என்ற காரணத்தால் தான் அல்லாஹுவை ரசூலை படிக்க வருகிற அரபிக் கல்லூரி மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட கல்வியை விடவும் முக்கியத்துவம், அந்த படிப்பை விட முக்கியத்துவம், கிதாபுகளின் வரிகளை விட முக்கியத்துவம் ஆலிம் படிக்கக்கூடிய, ஹாஃபிஸ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒழுக்கம் சொல்லித் தரப்படுகிறது. ஏன் தெரியுமா? இவர்கள் நபிமார்களின் வாரிசுகள். ஃபைனல் அம்பியா அலம் யுவர்ரிசு தீனாரன் வலா திர்ஹமா.
நபிமார்கள் காசு பணம் விட்டுட்டு போகல, தீனார் திருகம் விட்டு விட்டு போகவில்லை. நபிமார்களுக்கு வாரிசாக வருகிறார்கள் என்றால் நபித்துவ ஒழுக்கம் இவர்களுக்கு போதிக்கப்படுகிறது. நபித்துவ ஒழுக்கம் எது தெரியுமா? அத்தபனி ரப்பி ஃபஅஹ்ஸன தஅதீபி, என் ரப்பு எனக்கு ஒழுக்கம் சொல்லிக் கொடுத்தான் என்றார்கள் நாயகம். அழகிய ஒழுக்கம் கற்பித்தான் என்றார்கள் நாயகம். அரபிக் கல்லூரிகளில் போதிக்கப்படுவது நுபுவத்தின் ஒழுக்கம், நபித்துவ ஒழுக்கம். அந்த நபித்துவ ஒழுக்கம் மனிதர்கள் உருவாக்கியதல்ல, ரப்பு கற்றுக் கொடுத்தது. அத்தபனி ரப்பி ஃபஅஹ்ஸன தஅதீபி, அல்லமனி ரப்பி ஃபஅஹ்ஸன தஅலீமி. அதபும் இல்மும் ஒழுக்கமும் கல்வியும் எனக்கு ரப்பு கற்றுக் கொடுத்தான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹுவால் அண்ணலுக்கு தரப்பட்டு அண்ணலின் ஒழுக்கம் தான் அரபு கல்லூரிகளில் வாழையடி வாழையாக தரப்படுகிறது.